இப்பொழுது ரப்பர் சாகுபடியால் அதிக லாபம் பெறும் வழிமுறைகள் நாகர்கோவில் ஏ நாகப்ப பிள்ளை அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி கூட கேள்விப்பட்டோம். ஒரு அரசு பணியிலிருந்து ஓய்வு அப்படிங்கிற நிலை வந்ததுக்கு பிறகு வேளாண்மையிலையும் ஒரு பக்கத்துல அதீத ஈடுபாடு அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்ன காரணம் ஓய்வுக்கு பின்னால இப்படி ஒரு ஈடுபாடு?
நான் வளர்ந்த ஊர் கடுக்கரைன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு கூட்டு குடும்பத்தில் நான் வளர்ந்தேன். என் தாத்தா பாட்டி, எங்கள் குடும்பமே ஒரு விவசாய குடும்பம். நெல் விவசாயம், கொஞ்சம் தென்னை விவசாயம் உண்டு.
ம், சரி.
அதனால எனக்கு சிறு வயதிலிருந்தே அந்த விவசாயத்திலே ஈடுபட்டு 7வது வகுப்பு 8வது வகுப்பு படிக்கும்போதே வயல் அறுக்கிறதுக்கும் சூடடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் என்ன சூப்பர்வைசர் மாதிரி எங்கள் தாத்தா அனுப்பிடுவார்.
ம்
ஆனால் வங்கி பணி காரணமாக விவசாயத்தில் தீவிரமாக ஈடுபட முடியாமல் இருந்தாலும் காலையிலையும் சாயங்காலமும் 1989 நான் தொடர்ந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சொல்லுங்க பாப்போம், என்னென்ன மாதிரியான பயிர்கள், எத்தனை ஆண்டு கால அனுபவம்?
காட்டுப்புதூருங்க ஊரில் கொஞ்சம் ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது.
ம், இன்னைக்கு இருக்குது.
அதில் ஆரம்ப கட்டத்தில் வச்சிருந்தாங்க, இப்போ இருக்குது.
சரி.
நெல் பயிர் தான் வச்சுருந்தாங்க. நான் நெல் பயிர் பயிரிட்டேன். ஒரு 10 ஆண்டுகள் நெல் பயிர் பயிரிட்டேன்.
ம் ம்
அதற்கு பிறகு அதை மாற்றி பணப்பயிரான தென்னைக்கு போனேன்.
ம் என்ன காரணம்? நெல் வருவாய் இல்லைங்கிற ஒரு நிலையா, அல்லது கூலி தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையா?
இல்லை, ரெண்டுமே இல்லை. பொதுவாக விவசாயிகள் யாருமே கணக்கு எழுதுறது கிடையாது. வரவு எவ்வளவு செலவு எவ்வளவு எந்த கணக்கும் கிடையாது. வங்கியாளராக இருந்ததுனால 5 ரூபா செலவழிச்சா கூட எல்லாமே டைரியில கணக்காட்டு எழுதி வச்சு ஒவ்வொரு பூன்னு சொல்லுவாங்க, 6 மாதம் அந்த பூ கன்னி பூ கும்பப்பூ முடிந்த உடனே நான் கணக்கு பார்ப்பேன்.
ம் ஆ, ஆமா ஆமா, கன்னி பூம்பாங்க. ம், சரி.
கணக்கு பார்க்கும்போது முதல்ல அப்போல்லாம் நெல் விலையும் குறவு தான், கூலியும் குறவு தான், உர விலை மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
ம், சரி. அப்போ இயற்கை சாகுபடி இல்ல, மாடுகள் இல்ல,
மாடுகள் எங்கள் தாத்தா காலத்தோட மாடுகள்லாம் தீந்து அப்படிலாம் செய்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் முதல்ல லாபமாக இருந்தது.
கணக்கு எழுதுறீங்க. ம்,
நாள் போக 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 பிரேக் ஈவன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, வரவும் செலவும் சரியா இருந்தது.
ஓஹோ. ம்.
அப்போ இனிமேல் இதை இந்த தொழிலை செய்யறதுல அர்த்தம் இல்லை.
ஆனா அது வரைக்கும் கணக்கு பார்க்காத ஒரு நிலையில நீங்களும் ஒரு விறுவிறுப்பா செய்துட்டு இருந்தீங்க.
செய்துட்டே தான் இருந்தேன்.
ம்
லாபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய நெல் விவசாயத்தை விட்டு நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை விவசாயத்துக்கு போனேன்.
ம். வழிகாட்டின யாரு? தென்னை வருமானம் தரக்கூடிய பயிர்னு?
அரசு அலுவலர்கள் தான். ஆமாம், புதப்பாண்டியில் உள்ள விவசாயத்துறையை சேர்ந்த அலுவலர்கள் அவங்கள்ட்ட போய் நான் கன்சல்ட் பண்ணுவேன் எல்லாமே.
அப்படியா? ம் ம், சரி.
கன்சல்ட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் தென்னைக்கு போங்க சார், நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
ம் ம்
உடனே நான் 10 வருடத்துக்கு பிறகு தென்னை விவசாயம், அது ஒரு 10 வருடம், அதையும் கணக்கெல்லாம் எழுதி வச்சு இப்போதான் தேங்காயெல்லாம் இவ்வளோ விலை இருக்குது, அந்த காலத்துல விலை கிடையாது.
ம்
அப்படியே நான் தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்துன்னா, பங்குனி சித்திரையில் கொஞ்சம் ட்ரை ஆகும், மழையும் இருக்காது.
ம் ம் ம். வறட்சி வறட்சி, கோடை உழவு பண்ணி போட்டுருவோம்.
ஆமாம், டேம் அடைச்சிருவாங்க. ஆமாம், மழையும் இருக்காது.
ம் ம்
அதனால என்ன ஆகும்னா, அப்போ அந்த தென்னம்பிள்ளைன்னு ஏன் பெயர் வச்சிருக்காங்கன்னா, அது ஒரு குழந்தை மாதிரி, தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அதுக்கு.
ம். ஓஹோ.
2 மாசம் நான் தண்ணி கொடுக்கலன்னு சொன்னா அதனுடைய எஃபெக்ட் அடுத்த 10 மாசம் தேங்காய் காய் சிறுத்துரும்.
ம். ஓஹோ, இதெல்லாம் அனுபவம்.
அனுபவம், என்னுடைய அனுபவம்.
ம். சரி.
அப்போ இனி அதுவும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லாபம் முடிஞ்சு பிரேக் இவன் பாயிண்ட்டுக்கு நஷ்டத்துக்கு நான் போடல.
ம். அடுத்த பயிர் திட்டம் போட்டீங்க.
ஆமாம், இனி அந்த நேரத்தில் எனக்கு பதவி உயர்வு பெற்று நான் மாற்றலாகி போகிறேன் கோயம்புத்தூருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு வரும்போது நான் அதிகாரிகளை போய் மீண்டும் சந்தித்தேன்.
ம். ம்.
அவங்க தான் என்னுடைய மண்ணை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய மண்ணுக்கு ரப்பர் நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓஹோ, கடுக்கிற பகுதியில, அந்த பகுதியில ரப்பர் வரும் நாங்க.
காட்டுப்புதூர் ரப்பர் வரும்னு சொன்னாங்க. ஏற்கனவே நிறைய பேர் பக்கத்தில் வச்சுட்டாங்க.
சரி சரி.
சரி, அப்போ நம்மளும் ஒரு 7-8 வருஷம் வெளியூர் போயிடுவோம், இந்த ரப்பர் பால் வெட்டதுக்கு 7 வருஷம் 8 வருஷம் ஆயிரும், அப்போ இதை வச்சு விட்டுட்டு நம்ம போயிடலாம், முதல்ல அதுக்குள்ள செலவெல்லாம் ஊடு பயிராட்டு நம்ம பயிரிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு
ம். சரி. ம். அப்ப பயிற்சி எடுத்துட்டு போயலா?
பயிற்சி அவங்க அதிகாரிகளை சந்திச்சு அவங்கள்ட்ட ஐடியா கேட்டு அவங்கள்ட்ட இருந்து மரக்கன்றுகள் வாங்கி ரப்பர் போர்டுல இருந்து மரக்கன்றுகள்லாம் வாங்கி.
ம். இந்த இடத்துல நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க நெல் பயிர் சாகுபடி ஒரு புறவு அப்படிங்கும்போது, உதாரணத்துக்கு காட்டுப்பூரா இருந்தாலும் கூட ஒரு 100 ஏக்கர் உள்ள புறவுல நீங்க வந்து நான் நெல்லை தவிர்த்து தென்னைக்கு மாற போறேன் அப்படிங்கும்போது பிற விவசாயிகளுடைய எதிர்ப்பு வந்திருக்குமே ஆரம்பத்துல, அதை எப்படி சமாளிச்சீங்க? அப்புறமா தென்னை சாகுபடியில தென்னையை வெட்டக்கூடிய ஒரு நிலையில பெரிய ஒரு பிரளயம் மாதிரியான ஒரு எதிர்ப்பு வந்திருக்கும். ஏன்னா நீங்க ஒவ்வொரு பயிரா மாத்திட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு இக்கட்டாலா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குதர்க்கமான பதில்கள்லாம் வந்திருக்குமா? எப்படி சமாளிச்சீங்க?
விவசாயிகள் எல்லாரும் இல்லை, 1-2 பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்.
நான் அப்போ கணக்கு எடுத்து காட்டினேன். நீங்களாம் கணக்கு எழுதி பார்த்துருக்கீங்களா, என்ன கணக்கு எழுத அப்படின்னு.
அது சரி. சரி.
நான் கணக்கு எழுதுனதுனால இது நஷ்டத்துக்கு போகுதுன்னு தெரியும் போது நான் வெளியில வந்துட்டேன்.
ம். ம். ம்.
என்னை பொறுத்தவரை பிரின்சிபல் என்னன்னா, எந்த தொழிலா இருந்தாலும் நஷ்டத்துக்கு நடத்துறதுல அர்த்தமே இல்லை.
ம். அர்த்தமே இல்லை.
அப்ப லாபத்தை நோக்கிய நம்ம பயணம். நெல் பயிர்ல இருந்து பணப்பயிரான தென்னைக்கு போனேன்.
சரி.
பணப்பயிர்ல மிக உயர்ந்ததும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமே ரொம்ப பயிரிடக்கூடிய ரப்பருக்கு போகலாம், மண்ணை மட்டும் செக் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கு அப்படின்னாரு.
ம். இந்த மாதிரியான ரப்பர் சாகுபடிக்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு நிலையில அந்த ரப்பர் சாகுபடியில கொடிகட்டி பறக்கக்கூடிய தளத்துல போய் முழு தகவலையும் சேகரிக்க மாதிரி சும்மா ஒரு சுற்றுலா மாதிரி அப்படி சுற்றி பார்த்துட்டு வருவோமே, அங்குள்ள விவசாயிகள்கிட்ட சில ஆலோசனைகள் கேட்டு வருவோமே அப்படின்னு ஆயத்தமாகி ரப்பர் சாகுபடிக்கு வந்தேளா, அல்ல அலுவலர்கள் சொன்னதை கேட்டுட்டு அப்படியே அந்த பிரகாரம் ஈடுபாடு காட்டினேளா?
எனக்கு ஒரு அதுல ஒரு பிளஸ்ஸிங்னு என்னன்னா, நான் தடிக்காரங்குணம் ஸ்டேட் பேங்க்ல வேலை பார்த்தேன்.
ஓஹோ,
அந்த பகுதி முழுவதுமே ரப்பர் நிறைந்த பகுதி, கீரிப்பாறை, தடிக்காரங்குணம்.
சரி. பல விவசாயிகள் தொடர்பு.
ஆமா, நிறைய என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரப்பர் பயிரிடக்கூடியவங்க.
ம். சரி.
அவங்கள்ட்ட இருந்து நிறைய இன்புட் பிராக்டிக்கலா வாங்கினேன், தியரிட்டிக்கலா அதிகாரிகள்ட்ட இருந்து வாங்கினேன்.
ம். அது சரி.
ரெண்டையும் வச்சு ரப்பர் போர்டு அதிகாரிகள்ட்ட கன்சல்ட் பண்ணி மண்ணை டெஸ்ட் பண்ணி, ஏன்னா ரப்பருக்கு ஏற்ற மண்ணு நம்ம மாவட்டத்தில் இருக்குது, ஆனா நம்ம மண் இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி அது ரப்பருக்கு சூட்டபிள்னு தெரிஞ்ச உடனே அதில் ஈடுபாடு.
ம். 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 அப்படிங்கிறது. ம். ஈடுபாடு காட்டு. சரி. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரப்பர் வாரியத்திலிருந்து புதுசா ஒருத்தர் ரப்பர் சாகுபடியில ஈடுபாடு காட்டுறாருன்னா அவருக்கு சில திட்டங்களை நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு இப்போ ஒரு நடைமுறை இருக்குது. இந்த ஒரு நடைமுறை அந்த காலத்துல நீங்க ஈடுபாடு காட்டும் போது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால அல்ல 15 ஆண்டுகளுக்கு முன்னால ஈடுபாடு இருந்ததா?
அந்த நேரத்தில் மானியம் இருந்தது. இப்போ 40,000 ரூபா ஒரு ஹெக்டேருக்கு மானியம் கொடுக்குறாங்க.
அனுபவிக்கிறீங்களா நீங்க?
இல்லை, ஏன்னா அது புதிய மரம் நட்டு அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ம். நடவு முறை. சரி
இப்போ வந்து அது நான் எலிஜிபிள் கிடையாது.
சரி.
நம்பர் 1.
ம்.
எனக்கு 2 ஹெக்டேர் இருக்குது, 5 ஏக்கர் இருக்குது.
உத்தேசமா எவ்வளவு மரங்கள் இருக்கும்?
1100 மரம் இருக்கு. ஒரு ஏக்கருக்கு 550 மரம்.
அது ஒரு லகுவான சாகுபடியா எப்படி?
ஆமாம், மற்ற பயிர்கள் மாதிரி பின்னாடியே திரியாண்டாம்.
ம்
உங்களுக்கு தென்னை மரம் சாகுபடினா அந்த நோய் வந்துட்டா, அந்த நோய் வந்துட்டா, வண்டு வந்துட்டா, கரிச்சான் வந்துட்டா, செவ்வண்டு வந்துட்டான்னு பார்க்கணும்.
ம்
இதில் அந்த மாதிரி நோய் அதிகம் தாக்காது.
ம்.
நம்பர் 1.
சரி
தண்ணீர் ரொம்ப தேவையில்லை தென்னை மரத்து மாதிரி.
சரி.
ஈரப்பதம் நம்ம மாவட்டத்தில் 80% இருக்கிறதுனால
ம். அதுவும் நீங்க சொல்லக்கூடிய காட்டுப்புது அந்த மலையடிவாரம் அப்படிங்கும்போது இப்ப நாகர்கோயில் நகர்ல மழை இருக்குதோ இல்லையோ அந்த பகுதியில ஓரளவு மழை இருக்க வாய்ப்புங்கிறாங்களே.
மழை இருக்கும். மலை அடிவாரம் ஆனதுனால நல்ல மழை இருக்கும், ஈரப்பதமும் இருக்குது.
ம்
மண் வந்து செம்மண், அது ஈரத்தை உள்வாங்கி வச்சுக்கிடும். நம்ம மாவட்டத்தில் உள்ள அட்வான்டேஜே அதுதான், ஈரத்தை உள்வாங்கி வைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அது வந்து நல்லா இருக்கும்.
ம் ம். சரி, ரப்பர் விலை நிர்ணயம் அப்படிங்கிறதுலையும் கூட இன்ன ரகத்துக்கு இன்ன விலை அப்படின்னு ஒரு அறுதியிட்டு சொல்றாங்களே, உங்களுடைய தேர்வு அந்த நேரத்துல அதிகாரிகளுடைய வழிகாட்டுதல் என்ன மாதிரி ரகத்துல சொன்னாங்க?
அதாவது 5 விதமான ரகம் இருக்கு ரப்பர் ஷீட்டில்.
ம்.
RSS ribbed smoked ஷீட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
நம்பர் 1, 2, 3, 4, 5 இருக்குது, இப்போவும் இருக்குது.
அந்த சமயத்தில் நீங்க ஆரம்பிக்கும் போது. ம். சரி
அதில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் குவாலிட்டி நம்பர் 1.
சரி
அது வந்து நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது.
சரி.
என்ன காரணம்னா அந்த பாலுடைய திக்னஸ் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம மண்ணில் அந்த அளவு திக்னஸ் இல்லை.
ம். ம்.
கோட்டயத்தில் RSS 1 வருது.
சரி.
1, 2, 3 வந்து ஹை குவாலிட்டி. இதை வந்து மருத்துவத்துறைக்கும் இன்ஜினியரிங் துறைக்கும் மட்டும்தான் அந்த லேட்டக்ஸை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
4, 5 தான் நம்ம தயாரிக்கக்கூடியது.
சரி
இந்த 4ம் 5ம் வந்து டயர் இண்டஸ்ட்ரிக்கு மெயினாக பயன்படுத்துகிறாங்க.
சரி.
அடுத்தது ரப்பர் டியூப்லாம் வருது பார்த்தீங்களா, செப்பல், ஷூ இண்டஸ்ட்ரி, இதில் பயன்படுத்துகிறாங்க.
ஆமா ஆமா. ம் ம். சரி.
ஸோ நாங்கள் தயாரிக்கக்கூடியது RSS 4.
4. சரி. வேலை நுணுக்கம் தெரிஞ்சவங்களை, அனுபவபூர்வமானவங்களை அந்த பகுதியில் ஏற்கனவே ரப்பர் சாகுபடி ஈடுபாடுடைய இடத்துல இருந்து கொண்டு வந்து உங்களுடைய பணி தொடக்கம் அப்படிங்கிறது இருந்ததா, அல்ல நம்ம பகுதியில் உள்ளவங்களையே பயன்படுத்திக்கிட்டீங்களா?
ஆமாம், எங்கிட்ட வயலாக இருக்கும்போது, தென்னை மரமாக இருக்கும்போது யார் வேலை செய்தாங்களோ அவருடைய பையனை ட்ரெயின் பண்ணிட்டேன்.
சரி.
அவருடைய பையன், ஏன்னா அவங்க குடும்பம் நம்ம கூட 40 வருஷமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணி அந்த பையன் தான் இப்போ டேப்பராட்டு இருக்கான்.
ம். அப்புறம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில ஊடு பயிராட்டு அன்னாசி பண்ணலாங்கிறாங்க. ஊடு பயிர்களை வாழையை கூட சிலர் சொல்றாங்க. ஏன்னா இது வந்து 7 ஆண்டுகளுக்கு பின்னாலதான் பால் மகசூல் அப்படிங்கிற ரீதியில வருங்கிறதுனால நீங்க எந்த மாதிரியான யுக்திகளை கையாண்டு அந்த உபரி வருமான வழி என்னுடைய ரப்பர் 3 ஏக்கரை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறீங்களா? அப்படி?
ஆரம்பத்தில் ரப்பர் நட்ட டைமில் முதல் 3 வருஷம் வாழைப்பயிர் ஊடுபயிரியாக போட்டேன்.
சரி
வாழைப்பயிர் போட்டால் அந்த ரப்பருக்கு நான் செலவழிக்கக்கூடிய ரூபா அதுலேருந்து கிடச்சிரும்.
சரி.
3 வருடத்துக்கு பிறகு மரங்கள் வளர்ந்துரும்.
ம்.
வளர்ந்த பிறகு ரப்பரை பொறுத்தவரையில் வேற ஊடுபயிர்கள் போட முடியாது. இப்போ தற்சமயம் என்னுடைய பிரதர் ஒரு ஆள் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருந்தார். அவர் வந்து பார்த்துக்கிட்டு, நீ வந்து எனக்கு உபரி வருமானம் வேணும், ரப்பர் வருமானம் பத்தாதுன்னு சொன்னதுனால அவர் என்ன ஐடியா தந்தான்னா, சில்வர் ஓக் மரத்தை வால்பாறையிலேருந்து வாங்கிட்டு வந்து, கொடைக்கானல்லேருந்து வாங்கிட்டு வந்து வேலி ஃபுல்லா சில்வர் ஓக்க வளர்த்து 3 வருஷத்துல அது வளர்ந்துரும்.
ம்.
அதுல நல்ல மிளகா படத்தி விட்டுறலாம்.
சரி சரி.
மரமும் 7 வருஷம் கழிச்சு மரத்தை வித்துடலாம், நல்ல விலை கிடைக்கும்.
ம். அப்புறம் ரப்பர் வளர்ந்து வரும்போது அதுல கூட சில இலையுதிர் காலம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அது எத்தனை வருஷத்துல ஏற்படும்?
ஆமா,
அந்த நேரத்துல ஏதாவது நம்ம சில
இப்போ ஒவ்வொரு வருடமுமே இந்த பீரியட் இப்போ வந்து இலையுதிர் காலம் தான்.
ம்.
பிப்ரவரியோட நாங்கள் பால் வெட்டை நிறுத்திக்கிட்டு மார்ச் ஏப்ரல் மரத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துருவோம்.
ம். ம்.
அது நல்லா உருந்துரும், இலையெல்லாம் உருந்து போயிடும்.
சரி சரி. ம்.
திருப்பி மழை பெய்த உடனே, பங்குனி மாதம் மழை பெய்த உடனே திருப்பி நல்லா பச்சை பச்சைன்னு வந்துடும்.
ம். ம்.
எனக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, விவசாயிகளுடைய இலவச மின்சார திட்டத்தில் எனக்கு வந்து கனெக்ஷன் கிடைச்சிட்டு, அரசு அங்கம் தந்துட்டு 2002 அப்ளை பண்ணி 22 கிடைச்சிது.
ம். ம். கிடைச்சிட்டு. ம். ஏ அப்பா, 20 வருஷம் காத்திருந்தாலும் கூட ஆனா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்தீங்க.
அவ்வளோ கியூ இருக்குது. ஆமாம், நிச்சயமா இருந்து போர் போட்டு இப்போ வந்து இலவச மின்சாரத்தை பயன்படுத்தி தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் ஆக்கிட்டேன்.
ம். ம். ஆக்கிட்டீங்க.
ஆமாம்,
சரி. அப்புறம் முதல் பால் எடுத்தல் அப்படிங்கிற தன்மை திருவிழா கோலமா இருந்திருக்குமா? அது என்ன?
இந்த அளவுக்கு அதை நான் பெருசாக விமர்சையாக கொண்டாடலை,
அப்ப உங்களுக்கு பிற வருமானம் வருகிறதுனால இந்த ரப்பர் சாகுபடி வருமானம் அப்படிங்கிறத பெருசா எடுக்கலையா?
அப்படி சொல்ல முடியாது. இது என்னுடைய ஒரு மெயின் வருமானத்தில் இதுவும் ஒரு பங்கு தான்.
ம்.
நான் இப்போ ஓய்வு பெற்றுட்டேன், அதனால இதுவும் நல்ல வருமானம் தான்.
சரி. ம். ம்.
ஆனால் இப்போ தான் கொஞ்சம் விலை கூடியிருக்கு.
ம்.
ஒரு 4-5 வருஷமா விலை குறவா.
இடையில வெட்டி மாத்தணுமா எல்லாம் சொன்னாங்களே ரப்பரை கூட.
நிறைய பேர் வெட்டி மாத்தினாங்க, நிறைய பேர்.
ம். ஆனா நீங்க செய்யல.
நான் செய்யலை இன்னும் அதில் தொடர்ச்சியாக.
ம்.
ஏன்னா 30 வருடம் அதுக்கு ஆயுள் காலம்.
ம்.
நான் பலன் எடுக்க ஆரம்பிச்சு 7 வருடம் தான் ஆகுது.
ஆகுது.
ஆமாம்,
சரிங்க சார். முதல்ல பலன் எடுக்கணும் அப்படிங்கும்போது நீங்க அந்த ரப்பர் செடி கன்று வச்சு எவ்வளவு நாட்களுக்குள்ளாக அந்த முதல் பால் அப்படிங்கிறத வெட்டக்கூடிய தன்மை உண்டு?
7 வருடம் ஆயிரும்.
7 வருடம். அதுல கூட பல தடியிலேயே 3 அடுக்கு 4 அடுக்கு சொல்றாங்க. சில அடுக்குகள் வெட்டுப்பற்றக்கூடாது அப்படிங்கிறாங்களே,
ஆமாம், வெட்டக்கூடிய ஆள் தான் ரொம்ப முக்கியமான ஆள். அங்கே கைதேர்ந்த நபர் அருமையாக அதை எடுத்துட்டா.
அது கைதேர்ந்த நபர் இருக்காங்க. ம்.
இப்போ அதுக்கு ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்தாச்சு.
ஓஹோ.
இப்போ ரப்பர் போர்டு அதிகாரிகள் என்கிட்ட சொன்னாங்க,
அப்ப இனி பால் வெட்டுதலுக்குன்னு ஆள்.
ஆள் வேணும், அவர் தவறா வெட்டாத அளவில் ஒரு மிஷின் வந்திருக்குது, அதை வச்சாச்சுன்னா அதுவே வெட்டி விட்டுரும், பேட்டரி ஆப்ரேட்டட்.
ம். ஆ. ம்.
அதுல தவறாட்டு அது வெட்டாது.
அது சரி. ஆ.
அப்போ காயம் ஏற்படாது, தண்டுல காயம் ஏற்படாது,
அது சரி. காயம் ஏற்பட்டா என்ன பிரச்சனை அப்படி ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா?
பால் ஆமா, பால் குறைஞ்சிரும்.
ம்.
அப்போ காயம் இல்லாம வெட்டதுக்கு கருவி வந்தாச்சு, கோட்டயத்துல அது இறங்கியாச்சு.
அது சரி. ம்.
இது போக நான் ஷீட் ஆக்கிறதுக்கு தோட்டத்திலேயே 2 மிஷின் வாங்கி வச்சிருக்கேன்.
அதுக்கேற்ற பயிற்சி அவங்க எடுத்திருக்காங்க.
ஆமா, ஷீட் அடிக்க சொல்லி கொடுத்து அவங்க எடுக்கிறாங்க.
ம். சரி.
என் பேர் போட்டு ஷீட் வந்துடும்.
அதுக்கப்புறம் வந்து நமக்கு ரெயின் கார்டு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி சிலர் சொல்றாங்க அதெல்லாம் தேவையே இல்லைங்கிறாங்களே,
அது இப்போ தற்சமயம் இப்போ ஒரு 3 ஆண்டுகளாக அது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. மிந்தி பருவ காலத்துல மட்டும்தான் மழை பெய்யும்.
என்ன பிரச்சனை?
இப்போ வந்து இந்த எப்போ பெய்யும்னு அதான் கீழடுக்கு சுழற்சின்னு சொல்லி நம்மளால கணிக்க முடியாத அளவில் மழை பெய்யதுனால அது ஒரு மழை பெய்தா பால் எடுக்க முடியாது, அதனால அந்த பீரியடு பாதிக்குது.
மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி. ம். ம். எடுக்க முடியாது. ம் ம்
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் விலை கூடது காரணமே இந்த பருவத்தை தவறிய மழைகள் வருவதனால உற்பத்தி குறையுது.
ம் குறையுது.
அந்த உற்பத்தி குறையும் போது இந்தியா வந்து வெளிநாட்டில இருந்து நேச்சுரல் ரப்பரை இறக்குமதி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது.
இப்பவும் இருக்குதுங்கிறீங்க.
இந்தியாவுடைய மொத்த தேவை 14 லட்சம் டன்.
ம் புள்ளி விவரங்கள் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அந்த ரப்பர் போர்டுல இருந்து உள்ள புத்தகங்கள்லாம் படிப்பேன் நான், அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன், நாலேஜ் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன்.
ம் அது சரி. அப்ப புது புது திட்டங்கள் அரசு வாயிலா ரப்பர் சாகுபடி சம்பந்தமா வந்துன்னா அதை அணுகிறதுல இந்த பகுதியில ரப்பர் சாகுபடியாளர் எண்ணிக்கையில நீங்களும் ஒரு நபர்
ஆமாம், குலசேகரத்தில் மீட்டிங் நடக்குன்னா மீட்டிங் போயிடுவேன்.
போயிருவீங்க.
ஆமாம், போயிடுவேன்.
அங்க உங்க கருத்துக்கள் எதிரொலிக்கும்.
இருந்தாலும் நம்ம கருத்துக்களை கேட்டு நோட் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன்.
அது சரி. சரி.
இப்போ 14 லட்சம் டன் ரப்பர் நமக்கு உள்நாட்டில் தேவை இருக்குது.
ம்
9 லட்சம் தான் நம்ம விளையுது.
ஓஹோ.
அதனால 5 லட்சம் டன்னு வெளிநாட்டு வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்றோம்.
சரி. அப்புறம் ரப்பர் பால் வெட்ட ஆரம்பிக்கிறீங்க. நீங்க வேற சொல்றீங்க சீசன் அனுசரிச்சு தான் பால் கிடைக்குங்கிறீங்க. உத்தேசமா இன்னைக்கு நம்ம சீசன்னே வைங்க, இன்னைக்கு வெட்ட ஆரம்பிக்கிறேன்னா தொடர்ந்து எவ்வளவு நாட்களுக்கு வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
பொதுவாட்டு இந்த ஏப்ரல் 15 வெட்ட ஆரம்பிச்சா முதல் 15 நாள் கொஞ்சம் பால் குறைவா இருக்கும்.
ம்
மேல இருந்து பால் வர ஆரம்பிக்கும், மழையும் பெய்திரும்.
ம்
அப்படியே மழை பெய்யும் போது மட்டும் வெட்ட முடியாது, காற்று ஓவரா அடிச்சாலும் வெட்ட முடியாது.
என்ன காரணம்?
அதனாலதான் அதான் காற்று அடிக்கும் போது அந்த பால் மண்ணில் சிந்திரும்.
ம் ஓஹோ.
அப்போ நான் மரம் வைக்கும் போதே அவங்க வந்து காற்று ஒதுங்கக்கூடிய ஏரியாவா என்னன்னு வந்து செக் பண்ணாங்க. காற்று ஒதுங்கக்கூடிய, காற்று சில இடத்துல வந்து முட்டும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏரியா இருக்கக்கூடாது.
ஆமா. ம் ஆனா உங்களுடைய நிலப்பகுதி சமப்பரப்பா அல்லது ஒரு ஓரளவு செங்குத்தான பரப்பு?
அதனாலதான்
அதனால எனக்கு
இல்ல ஸ்டெப் ஸ்டெப்பா வரும், மேல இருந்து கீழே வரும்.
அதனால உங்களுக்கு பால் உற்பத்திங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நல்ல உற்பத்தி இப்போ ஓரளவு விலையும் ஓரளவு உற்பத்தி இருக்கிறதுனால நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ம் என்ன காரணம்? பால் எடுத்து அப்படியே இதுல இப்ப நம்ம சாதா பசுமாட்டுல பால் எடுத்து விற்பனை பண்ற மாதிரி நேரடியா பாலை கொண்டு விற்பனை பண்ண முடியாதா? அதுக்குன்னு சில முறைகள் மாற்றம் செய்து சீட்டடிச்சு தான் கொடுக்க முடியுமா?
ஆமா, அது என்னன்னா ஃபேக்டரிக்காரன் வந்து ஷீட்டா தான் எடுப்பான். ஏன்னா இதை வந்து அப்படி வச்சிருக்க முடியாது. அதனால என்ன செய்வோம்னா சிரட்டையிலேருந்து பால் எடுத்து வாளியில ஊத்தி ஃபார்மிக் ஆசிட்டை அதுல கலந்துருவாங்க.
சரி, கெட்டு போகும். ம் ம்
ஃபார்மிக் ஆசிட்டை கலந்து உரைய வைக்கிது.
தண்ணீர் கூட விடுவோம் அப்படிங்கிறாங்களே சிலர்.
தண்ணியும் ஆசிட்டும் சேர்த்து விடுவாங்க. காகுலேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
சரி.
அது உறைஞ்சிரும், ஒரு 2 மணி நேரத்தில் உறைஞ்சிரும்.
ம் சரி.
உறைஞ்ச பிறகு அதை மிஷின்ல வச்சு ஷீட்டாட் ஆக்கி அந்த சீட்டை ஸ்மோக் பண்ணணும்.
ம்
இல்லட்டா நீங்க ஸ்டோர் பண்ண முடியாது.
ம் ஆம். சரி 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 சரி.
அதை ஸ்மோக்கில் போட்டு எடுத்து வச்சு, அதான் ரிப்டு ஸ்மோக்குடு ஷீட்டுன்னு நான் சொன்னேன்ல.
ம் ஓ, அந்த வழிமுறையை தான் அவங்க சுருக்கமாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், RSSன்னு பத்திரிகையில டெய்லி RSS 4, 5 விலை போடுவாங்க.
சரி சரி. ஆமா, நம்ம பார்க்குறோமே விலை நிர்ணயம்.
அது கோட்டயத்து தான் மார்க்கெட் ரேட்.
சரி, இந்த மாதிரியான ஒரு சீட்டெடுத்தலுக்கு பின்னால இப்ப கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளாக விலையில வந்து என்ன மாதிரி தங்கத்தினுடைய விலை மாதிரி ஏற்றமா இருந்துட்டு இறங்காத ஒரு தன்மையா, அல்லது இது அப்படி இல்லை ஒரு வித்தியாசப்படுங்கிறீங்களா?
240 ரூபா ஒரு கிலோ வந்து 240 ரூபா வர இந்த சீசன்ல போச்சு 2024ல.
சரி. ம்
திருப்பி இறங்கி இப்போ 190, 195 நிக்குது.
ஆனால் ஒரு காலத்தில் நான் 130 140க்கெல்லாம் நானும் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து பால் வெட்டக்கூடியவனுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், சூப்பர்வைசர் கொடுக்கக்கூடிய சம்பளம், அப்புறம் ஸ்மோக் போடுறதுக்குள்ள பைசா, 2 தடவை உரம் வைக்கிறதுக்குள்ள பைசா, இதெல்லாம் கணக்கு எழுதி வச்சிருக்கேன். எல்லாம் கால்குலேட் பண்ணாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு மாதத்துக்கு எனக்கு 5000 ரூபா கிடைக்கும் நிகர லாபம்.
நிகர் லாபம் செலவு போக.
ஆமாம், எனக்கு 5 ஏக்கர் இருக்குன்னா 25,000 ரூபா கிடைக்கும்.
உரம் வைத்தல் அப்படிங்கிறது என்ன நுட்பத்தை கையாளுவீங்க? என்ன உரம் வைப்பீங்க? இயற்கையா?
முதல்ல சாணி, எல்லா மரத்துக்கும் சாணி ஒரு 3 கிலோ கொடுக்கும்.
அது ஒரு சீசன் உண்டா? அந்த சீசன்ல வைக்கணும்.
ஆமாம், ஜூனில் மழை பெய்த உடனே ஒரு உரம் வைக்கணும்.
சரி.
நவம்பரில் மழை பெய்த உடனே இன்னொரு உரம், 2 மழைக்கும் வைக்கணும். மழை பெய்து முடிச்சு கொஞ்சம் வெறிக்கும் போது வச்சுட்டா போதும்.
அப்புறம் நோய் தாக்குதல் அப்படிங்கிற நிலை ஏற்பட்டா ஒரு மரத்தை பாதிச்சா எல்லா மரங்களுமே பாதிக்குமா? என்ன நோய் உங்க அனுபவபூர்வமா இத்தனை ஆண்டுகள் சந்திச்சிருக்கீங்க?
இதுவரை எந்த நோயுமே எனக்கு வரல.
கண்காணிப்பு பிரமாதம்ங்கிறீங்க.
பிரமாதம். ஏன்னா இப்போ பால் வெட்டு முடிஞ்சிட்டுனா உடனே டார் கீழே அடிச்சு விடுது, அப்புறம் ஆமாம் சுண்ணாம்பு அடிச்சு விடுது.
அந்த இடத்துல.
நோய் வராமல் இயற்கை முறையிலே நான் பாதுகாக்கிறேன். அதுக்கு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணலை.
சரி, ஒட்டுக்கரை ஒட்டுக்கரை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்களா? அதுவும் கூட காசாகக்கூடிய வழி இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா அப்படி?
இப்போ இருக்குது. நான் இப்போ கூட 25 கிலோ ஒட்டுக்கரை கொடுத்துருக்கேன். ஒட்டுக்கரைன்னா ஒன்றும் இல்லை, அந்த சிரட்டையை கமுத்தும் போது பால் எல்லாம் வடிஞ்சிரும், கொஞ்சம் அதில் ஒட்டிட்டு இருக்கும். அப்படி தினசரி ஒட்டக்கூடியதெல்லாம் ஒட்டி ஒட்டி இருக்கதை அவங்க ஒரு கம்பி வச்சு இலக்கி அது ஷீட்டாட்டம் ஆக்க முடியாது.
சரி.
உருண்டை உருண்டையாக பால் மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், கொஞ்சம் தூசி மண் எல்லாம் கலந்துருக்கும். அதனால இது 190 ரூபான்னா அது 120 ரூபாய்க்கு எடுப்பாங்க, 130 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
அது சரி.
ஆனால் அதுக்கு விலை தான்.
அது சரி. நாட்கள் போக போக பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகரிக்குங்கிறீங்களா? அல்ல ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு அதிகரிக்கும், அதுக்கப்புறம் ஒரு தொய்வு?
என்னுடைய அனுபவத்தில் அந்த ரப்பர் விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா 20 வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குறையும்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கும் வயோதிகம் ஆனால் நம்மளுடைய எனர்ஜி குறையில்ல. அதே போல மரத்துக்கும் அப்படிதான், 30 வருஷம் தான் அதுக்கு.
அதே மாதிரி.
அதுக்கப்புறம் ஸ்லாட்டர் கொடுத்து புது மரம் தான் வச்சு உண்டாகணும்.
சரி, சந்தைப்படுத்தல உங்களுக்கு ரப்பர் பாலை கொண்டு போய் சந்தைப்படுத்தல, உங்க தோட்டத்து பக்கத்திலே கொடுக்கிற மாதிரி போக்குவரத்து இடையூறு இல்லாம நான் உடனடியா விற்பனை பண்ணதுக்குள்ள தளம் இருக்கு அப்படிங்கிறீங்களா? அல்லது அரசே கொள்முதல் பண்றாங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்களா?
என்னுடைய தோட்டம் காட்டுப்புதூர்ல இருக்கு. அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல தடிக்காரங்குணங்கிற இடத்துல எனக்கு ஒரு டீலர் இருக்கார், தனியார்.
சரி, தனியார்.
அவர் வந்து சனிக்கிழமை தோறும் அவருடைய வண்டி ஆட்டோவை கொண்டு வந்து அவ்வளோ ஷீட்டையும் எண்ணி எடுத்துட்டு போயிடுவார். மாதத்துக்கு ஒரு முறை நான் போய் தடிக்காரங்குணத்தை அவர் ஸ்மோக் போட்டு வச்சிருப்பாரு, எடை போட்டு அவர்கிட்ட கொடுத்துருவேன். அவரு குலசேகரத்தில் ஒரு டீலர் கொடுக்காரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, நீங்க சொன்ன மாதிரி பேப்பர் விலை 192 இருந்தாலும் எனக்கு 183 84 தான் கிடைக்கும். ஏன்னா 2 கை மாறுது.
சரி, அது சரி.
ஆனா ஆமா, நேரடியா நான் வந்து அந்த கம்பெனிக்கு அனுப்பினா என்னுடைய குவான்டிட்டி ரொம்ப லெஸ்ஸா இருக்கு.
இடைத்தரகர்கள். இருந்தாலும் நீங்களும் ரப்பர் சாகுபடியில நானும் ஒரு முதன்மையா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி ஏற்படுது.
ரொம்ப திருப்தியா இருக்கு எனக்கு. காலையில 6 மணிக்கெல்லாம் அங்க அந்த தோட்டத்துல போய் இருந்தாலே நான் அங்க இருந்து தியானம் பண்ணுவேன். அந்த அளவுக்கு அது ஒரு அருமையான அந்த சூரிய உதயமும் பறவைகளுடைய சத்தமும்.
ரம்யமான இடம் இல்லையா? சரி, உங்களை சார்ந்த உங்களை ஒற்ற நபர்கள் ஓய்வுக்கு பின்னால உங்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில என்ன கருத்தை வெளிப்படுத்துறாங்க? அவங்களுக்கு என்ன அறிவூட்டல் கொடுக்குறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ விவசாயம் இருக்கிறதுனால ரொம்ப ஆக்டிவா இருக்க, எப்பவுமே ஆக்டிவாக இருக்க, நாங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களை ஆக்டிவிட்டி குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு.
ம் ம்
ஆனால் நீங்களும் அதை பண்ணலாம்.
வீட்டுக்கு பின்னாலே ஒரு தோட்டம் அமைச்சுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கொடுக்குறீங்களா? என்ன கொடுக்குறீங்க?
ஆலோசனை கொடுப்பேன். வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் வைக்கலாம், மாடி தோட்டம் வைக்கலாம், ஏதோ ஒரு விவசாயத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் யாருமே அதை செய்யலை.
ம் ம் ம். இதுல வந்து குடும்ப ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறாங்களே, உங்களுக்கு எப்படி இருக்குது?
நிச்சயமா என்னுடைய ஆமாம் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு ரொம்ப நல்லா இருக்குது.
வேணும்ல, உண்மைதானா? ம்.
எல்லா சனிக்கிழமையும் என்னுடைய மனைவியும் கூட்டிட்டு நான் தோட்டத்துக்கு போயிடுவேன்.
இப்ப நம்ம நிகழ்ச்சியை கேட்டவங்க ரப்பர் சாகுபடி சம்பந்தமா கருத்துக்களை சொல்லியிருக்காங்களே, நமக்கும் கூட சில அரசு அலுவலகங்கள்ல எப்படி மனு செய்யறது, எப்படி அணுகிறது, என்ன திட்டம் இருக்குது, இவங்க என்ன அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை கிரகிச்சுக்கிட்டோம்னா ஒரு வழிகாட்டுதலா இருக்குமே அப்படின்னு இவங்களுடைய அலைபேசி ஒண்ணு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா சொல்லலாமா? உங்க அலைபேசி எண் சொல்லுங்க பாப்போம்.
தாராளமாக சொல்லலாம். 9443416855.
9443416855. இந்த அலைபேசி வாயிலா தொடர்பு கொள்ளும் போது மாற்றுப்பயிர்ல ஈடுபாடு காட்டி தள்ளாடிட்டு இருக்கக்கூடியவங்களும் கம்பீரமா வேறு நடை போட்டு ரப்பர் பக்கம் வருகிறது மாதிரி ஆலோசனை இருக்குமா இப்படி?
நிச்சயமா என்னால் முடிஞ்ச ஆலோசனைகளை சொல்லுவேன்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
இதுவரை நாகர்கோவில் ஏ நாகப்ப பிள்ளை அவர்கள் பங்கு பெற்ற ரப்பர் சாகுபடியால் அதிக லாபம் பெறும் வழிமுறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.